இந்த வருடம் பல படங்கள் வெளிவந்தன. ஆனால் அனைத்து படங்களுமே பாக்ஸ் ஆபீஸில் இடம் பிடிப்பதில்லை. ஹாலிவுட்டில் பாக்ஸ் ஆபீஸ் வசூலை பொறுத்தே யார் முதலிடம் பெற்றார்கள் என்று தீர்மானிக்கப்படுகிறது. பெரிய நடிகர்கள் நடிக்கும் படங்கள் மட்டும் முதல் வாரத்திலேயே வசூலை அள்ளிவிடுகிறது. இந்த வகையில் இந்த வருடம் சென்னை பாக்ஸ் ஆபீஸில் முதல் 7 இடம் பிடித்த படங்களை பார்ப்போம். ஏழாம் இடத்தில் நடிகர் தனுஷ் நடித்து வெளிவந்த kodi ரூபாய் 3 கோடியே 57 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. ஆறாவது இடத்தில் நடிகர் surya நடித்து வெளிவந்த 24 படம் ரூபாய் 5 கோடியே 15 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. ஐந்தாவது இடத்தில் நடிகர் simbu நடித்து வெளிவந்த atchamenpathu matamaiyada படம் ரூபாய் 5 கோடியே 54 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. நான்காவது இடத்தில் நடிகர் விக்ரம் நடித்து வெளிவந்த irumugan படம் ரூபாய் 6 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. மூன்றாவது இடத்தில் நடிகர் sivakarthikeyan நடித்து வெளிவந்த remo ரூபாய் 6 கோடியே 60 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. இரண்டாவது இடத்தில் நடிகர் vijay நடித்து வெளிவந்த theri படம் ரூபாய் 10 கோடியே 33 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. முதல் இடத்தில் rajinikanth நடித்து வெளிவந்த kabali படம் ரூபாய் 11 கோடியே 32 லட்சத்திற்கு மேல் வசூல் செய்துள்ளது. இதுபோன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.